ஆ சுவாதி சொல்லுப்பா.
ஹலோ சந்தியா, என்ன தேவையில்லாத ஃபோட்டோஸ் கொஞ்சம் இன்டர்நெட்டில் ஷேர் ஆகிருக்குது.
ஹலோ.
என்ன செய்கிறதுனே விளங்குதில்லை சந்தியா.
ஏ ஹே என்னாச்சு?
பயமாக இருக்குது. எப்படி அப்படி ஒரு ஃபோட்டோஸ் ஷேர் ஆகும்? ஐயோ, எனக்கு நான் முடியலைன்னு ஏதாவது பண்ணிக்க போகிறேன்னா எனக்கு பயமாக இருக்குது சந்தியா. ப்ளீஸ் சந்தியா, நீ இப்பயே வீட்டுக்கு வா சந்தியா, ப்ளீஸ் இப்பயே வா ப்ளீஸ்.
சரி சரி, கொஞ்சம் இரு, எதுவும் யோசிக்காத, எதுவுமே யோசிக்காத, நீ அப்படியே இரு. ஒரு டென் மினிட்ஸில் நான் அங்கே வந்துடுவேன், சரியா? அப்படியே இரு. ஆமாம், இது போன்ற விடயங்கள், இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கும் வரக்கூடும், ஏன் எனக்கும் கூட வரக்கூடும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் தவறான முடிவுகளுக்கு செல்லாது எவ்வாறு இதனை எதிர்கொள்வது என்பது குறித்து தற்போது பார்ப்போம்.
Revenge Porn எனப்படுகின்ற, அதாவது உங்களது தனிப்பட்ட புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை இணையதளத்திலோ அல்லது சமூக வலைத்தளங்களிலோ பதிவிடுவது பற்றிய பதிவுதான் இந்த பதிவு. ஏதாவது ஒரு காரணத்திற்காக உங்களது காதலன் அல்லது காதலிக்கோ நீங்கள் அனுப்பிய தனிப்பட்ட படங்கள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோ பதிவுகளை எக்காரணம் கொண்டும் அந்த காதல் முறிவோ அல்லது அந்த மனமுறிவுக்கு பிறகோ அவர்கள் ஏதாவது ஒரு இணையதளத்திலோ அல்லது சமூக வலைத்தளங்களிலோ பயன் பயன்படுத்தி இருந்தால், அதாவது பகிர்ந்திருந்தால், நீங்கள் அதற்காக வெட்கப்படவோ பயப்படவோ தேவையில்லை. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை தவறான ஒரு நபராக சித்தரித்துக் கொள்ள வேண்டாம். இந்த பதிவுகளை, இந்த வீடியோக்களை ஏதாவது ஒரு இணையதளத்தில் பகிரப்பட்ட அந்த நபர் தான் இந்த இதற்குரிய முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டிய நபராவார். அதாவது இலங்கையில் நீங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம் அந்த குறிப்பிட்ட நபருக்கு எதிராக. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு அந்த படங்களை பதிவிடுவதாக கூறி ஏதாவது ஏதாவது ஒரு வகையில் மிரட்டலை கொடுத்திருந்தால், உதாரணமாக நீங்கள் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கலாம் அல்லது கால் பண்ணியிருந்தால் அந்த கால் ரெக்கார்டிங்கை வச்சிருக்கலாம் போன்ற விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக புகார் அளிக்கலாம். இவ்வாறு நீங்கள் புகார் அளிப்பதன் மூலமாக இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு இன்னும் ஒரு இலகுவான வழியாக கொள்வது என்னவென்றால், நீங்கள் வந்து அவ்வாறு அவ்வாறான இடங்களில் இணையதளங்களில் அவர்கள் வெளியிட்டிருந்தால் உடனடியாக எமது அலுவலகத்திற்கு, அதாவது இலங்கை அவசர தயார் நிலை குழுவான SriLanka சர்ட்டிற்கு நீங்கள் அறிவித்து அந்த படங்களை நீக்கிக் கொள்ளலாம். ஏதாவது ஆபாச இணையதளங்களில் உங்கள் படங்கள் பதிவேற்றப்பட்டிருந்தால் உடனடியாக எங்களுக்கு அறிவியுங்கள். தவிர ஏதாவது ஒரு சமூக வலைத்தளங்களில் அவ்வாறான புகைப்படங்கள் பதிவிட்டிருக்கும் நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்ட அந்த சமூக வலைத்தளத்திற்கு பிரவேசித்து ரிப்போர்ட் செய்து அந்த பதிவுகளை பதிவுகளை மட்டுமல்லாமல் வீடியோக்களை நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம். எனவே இதற்குறித்து தேவையில்லாமல் பயப்படாமல் நீங்கள் அருகில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு குறிப்பிட்ட இந்த பாலியல் ரீதியாக உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் நபர்களுக்கு எதிராகவோ அல்லது உங்களது பழைய படங்களை பகிர்ந்து உங்களை அசௌகரியங்களுக்கு ஏற்படுத்தும் நபர்களுக்கு எதிராகவோ நீங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துக் கொள்ளலாம்.